நமஸ்காரம். பக்க விளைவுகள் இல்லாமல் ஒன்றை சாதிக்க முடியுமா? அப்படி சாத்தியமாங்கிற கேள்வி வரும். சில வழிமுறைகளில் மட்டும் சாத்தியம். நம்முடைய உடம்பில் ஏற்படக்கூடிய சில நோய்கள், அந்த நோயை தாக்கி அந்த கிருமிகளை போக்குவதற்காக ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்கள். அதனால் நம் உடலில் இருக்கும் நல்லதுகளும் சேர்ந்து அழிந்து போகும். நம் சிறுகுடல் பெருகுடல், அதில் ஏதாவது அழற்சி நோய் வருமானால் அதை சரிப்படுத்த நாம் ஏதாவது மருந்து சாப்பிட போக அது நம்முடைய ஜீரண சக்திக்காக இருக்கிற பல கிருமிகளையும் சேர்த்து வெளியேற்றி விடுகிறது, அழித்து விடுகிறது. அந்த நல்ல பாக்டீரியாலாம் நமக்கு வேண்டும். அதெல்லாம் போய்விடுமானால் வயிறு கஷ்டப்படுகிறது. இதே போல் ஒரு புற்றுநோய், அதற்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட் ஏதோ தெரப்பி அதெல்லாம் கொடுக்கும்போது அந்த நல்ல செல்கள் எல்லாம் அழிந்து போகிறது. ஏன்? எல்லாமே ஒட்டி கொண்டு தானே இருக்கிறது. அதென்ன தனித்தனியாக இருந்தால் ஒன்றை பார்த்து அழித்து விடலாம். சேர்ந்து சேர்ந்து இருந்தால் ஒன்றை அழிக்கும் போது அடுத்ததும் சேர்ந்து தான் அழியும். ஒரு பெரிய கட்டடம் நடுவில் இருக்கிறது. அது ஏனோ காரணத்துக்காக வயதாகிவிட்டதாலோ அல்லது அப்ரூவல் இல்லை என்கிறபடியாலோ அதை இடிக்க வேணும்னு சொல்ல போனால் அதை இடிப்பதற்குள் வரும் தூசி சுத்து வட்டாரத்தையே தூசியாக்கி விடுகிறது. அது என்னதான் டெக்னாலஜி வந்து அதன் கீழேயே வெடிமருந்து வைத்து அப்படியே அதை இடித்து தள்ளினாலும் அதிலிருந்து புறப்படக்கூடிய தூசி எங்கு போகும்? இது ஒரு கஷ்டம். எந்த ஒரு தீயதையும் அழிக்கப் போகும்போது, எந்த ஒரு தவறையும் சரி செய்ய போகும்போது அதனால் நல்லதும் சேர்ந்து தான் போய்விடுகிறது. ஒரு நல்லது கிடைக்க வேண்டும் முயற்சித்தாலும் கூடவே தீயதும் வருகிறது. பூ வளர வேண்டும், பக்கத்துல களை பறித்து கொண்டே இருக்க வேண்டும், களையும் வளர்ந்து கொண்டே இருக்கிறதே.
பூவுக்கு தண்ணீர் செலுத்தினால் அது களையில் போய் களை முளைத்து விடுகிறது. இதெல்லாம் நான் சொல்ல வந்தது எடுத்துக்காட்டு. அதுபோல் நம் உள்ளத்தில் இருக்கும் அழுக்குகளை எல்லாம் போக்க வேண்டும்னு வைத்துக் கொள்வோம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், எத்தனையோ இந்த அழுக்குகளெல்லாம் போக்க வேணும். இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது அந்த உள்ளத்தில் தான் இருக்கிறது. உள்ளத்தையே அழிக்க முடியும். புத்தி தப்பானதை முடிவெடுக்கிறது என்பதற்காக புத்தியவா போக்க முடியும்? ஏதேனும் செய்ய போனால் அதை போலத்தான் அஃபெக்ட் ஆகும். இன்ன வியாதிக்காக மருந்து கொடுத்தால் தூக்கமாக வந்து கொண்டே இருக்கிறது, எழுந்திருக்கவே முடியவில்லை, ஆகவே மருந்தை சாப்பிட முடியவில்லை. எத்தனை பேர் பேசி பார்த்திருக்கிறோம். ஆனால் ஆழ்வார் ஒரு வழி சொல்லுகிறார். நம் உள்ளத்தோடு ஒட்டி கொண்டிருக்கும் தீமைகள், தப்புகள், அதை மட்டும் போக்க முடியும். அவர் சொல்லும் எடுத்துக்காட்டு, ரெண்டு செடிகள் கெட்டியாக வளர்ந்திருக்கின்றன. வேரிலிருந்து தனித்தனியாக வந்தது. ஆனால் கொஞ்சம் மேலே போன பிற்பாடு அதன் தண்டு பகுதியில் ரெண்டும் சுற்றி கொண்டு விட்டது. அப்புறம் அப்படியே வளர்ந்து விட்டது. அதில் ஒரு செடி விஷச்செடி, மற்றொரு செடி நல்ல செடி. நடுவில் ரெண்டும் பின்னி பிணைந்திருக்கிறபடியால் நான் விஷச்செடியை வெட்டுவதற்கு கோடரியை போட்டாலும் உடனே பக்கத்தில் இருக்கும் நல்ல செடியும் அதோடு ஒட்டி கொண்டிருக்கிறபடியால் சேர்ந்துதான் உடையும். என்ன செய்யலாம்? அவர் அதுக்கு தான் வழி சொல்லுகிறார். அந்த தீய செடியின் வேர் பகுதியில் அதற்கு வேண்டிய மருந்தை வைத்துவிடு. வைத்தால் அந்த செடி மட்டும்தான் பட்டு போய் கீழே விழும், பக்கத்து செடி ஒன்றும் ஆகாது. நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கதன் நேர் நிறை இல்லே என்று ஒரு பாட்டில் திருவாய்மொழியில் கூறுகிறார். வேர் முதல் மாய்த்துன்னு சொல்லுகிறார். அந்த முதலிலே மருந்து வைத்தால் தான் அது அழியும். அதுபோல் நம்முடைய உடலோடும் உள்ளத்தோடும் எல்லாம் ஒட்டி கொண்டிருந்தாலும் அகங்காரம் மமகாரம் இதனுடைய வேர் இவைகளை எடுக்க வேண்டும். அந்த முதலோடு மாய்த்து விட்டால் வேற எந்த பக்க விளைவும் இருக்காது, அது மட்டும் மாய்ந்து போகும். அதற்கு வழி ஆத்ம ஞானம், பரமாத்ம ஞானம். நான் யார்ங்கிற உண்மை அறிவு.
நான் இஷ்டப்படி இருக்க முடிந்தவன் அல்லேன், பெருமானுடைய சொத்து என்கிற அறிவு அது நமக்கு ஏற்பட ஏற்படத்தான் ஆத்மஸ்வரூப ஞானம் புரிந்தால்தான் அது ஏற்பட்டால் தன்னிடையே பாக்கியெல்லாம் விழுந்துவிடும், அகங்காரம் மமகாரம் தொலைந்து போய்விடும். நான் எனது என்கிற பற்றே மெதுமெதுவே விலகும், உண்மை புரியும். அப்படி இருக்குமானால் பக்க விளைவுகள் எல்லாம் இருக்காது, அதை மட்டும் அழித்து விடலாம் என்று ஆழ்வார் வழி சொல்லுகிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.